ஹிந்தியில் பெரும் வெற்றி பெற்ற விக்டோரியா ஃபோர் டுவெண்ட்டி என்ற படத்தை ரீமேக் செய்து வைரம் என்ற படத்தில் ஜே கவர்ச்சியாக நடித்திருந்தார். படம் சரியாக போகல. ஹிந்தி படம் சூப்பர். ஆனால் தன்னம்பிக்கை மனுஷி ஜே சினிமா கவர்ச்சி காட்டி நடித்தும் இப்படி ஆகிவிட்டது. காரணம் படத்தில் நடித்த நடிகர்கள் சொதப்பல் தான். குத்து விளக்கை குடத்தில் வைத்தால் வெளிச்சம் எங்கே வரும்? அடுத்து பாசமலர் என்றால் சாவித்ரி தான். சுழி என்ற படத்தில் மது மயக்கத்தில் நீச்சல் உடையில் படுத்து கிடப்பது போல் நடித்திருந்தார். அந்த படம் ஃபிளாப். ஒரு நல்ல நடிகையை சினிமா அவரையும் குப்புற தள்ளி ஒரு கை பார்த்து விட்டது. யாரை குற்றம் சொல்ல? நாய் வேஷம் போட்டால் குறைத்துதானே ஆக வேண்டும். அடுத்து வாணிஸ்ரீ. சிவகாமியின் செல்வன் படத்தில் ஆபாசமாக நடித்தார். ரசிகர்கள் பரவசப்பட்டார்கள். ஆனால் படம் ஃபிளாப். ஹிந்தியில் ஆராதனா என்ற படம் வசூலை இந்தியா முழுவதும் அள்ளி குவித்த படம் ஆராதனா. ஆராதனா படத்தில் மேரா சப்பனோக்கி என்ற பாடல் பெரிதும் பேசப்பட்டது. தமிழில் இந்த பாடல் ஆபாச காட்சியாக படத்துக்கு ஏகப்பட்ட வெறுப்பை தான் கொடுத்தது. சிவாஜி, வாணிஸ்ரீ இருவரும் மோசமாக நடித்து பேரை கெடுத்து கொண்டார்கள். புலியை பார்த்து பூனை சூடு போட்டது போல. அடுத்து மஞ்சுளா நடித்த மறுபிறவி. இந்த படத்தில் படுக்கையறை காட்சியில் தாராளமாக கவர்ச்சி காட்டி நடித்துள்ளார். அந்த படம் ஃபிளாப். நடிகர் முத்துராமன் மஞ்சுளா கணவராக நடித்திருப்பார். மனைவி மஞ்சுளாவை பார்க்கும் போதெல்லாம் அம்மாவை பார்ப்பது போல இருந்தது என மஞ்சுளாவை விரகதாபத்தில் தவிக்க விடுவார். இதுதான் கதை. இந்த படம் ஒரு மலையாள படத்தின் தழுவல் தான். கரும்பு காட்டை தேடி எறும்பு வரும். ஆனால் இந்த படத்தில் எறும்பு விலகி ஓடினால் என்ன செய்வது? அடுத்து வெண்ணிற ஆடை நிர்மலா. இவர் ஹிந்தியில் வெளியான தோரஹா படத்தை தமிழில் அவள் என்ற பெயரில் ரீமேக் செய்து நடித்தார். அதுவரை தமிழ் சினிமா காணாத உச்சபட்ச கவர்ச்சி காட்டி நடித்திருந்தார். பரபரப்பாக பேசப்பட்டது. படம் சரியாக போகவில்லை. ஹிந்தி படம் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியது. வசூல் மழை பொழிய தமிழில் அவள் படம் அதோகதியானது. கொண்டாட்டமாய் ஆரம்பித்தவன் திண்டாடி நின்ற கதைதான். அடுத்து ஸ்ரீதேவி. பகலில் ஒரு நிலவு என்ற படத்தில் படுக்கையறை காட்சியில் மிகவும் ஆபாசமாக நடித்திருந்தார். அவருடன் மலையாள நடிகர் ரவிக்குமார் நடித்திருப்பார். இளமை எனும் பூங்காற்று என்ற பாடல் இருந்தும் அவரின் இளமையை காண ரசிகர்கள் வந்தாலும் படம் என்னவோ ஃபிளாப் தான். பிரியா சிவப்பு ரோஜாக்கள் படத்தில் நீச்சல் உடையில் நடித்து பரபரப்பை ஏற்படுத்தினார் ஸ்ரீதேவி. பருப்பிலே நெய் வார்த்தால் எப்படி இருக்குமோ அப்படி இருப்பார் தேவி. அடுத்து நயன்தாரா. சத்யம் படத்தில் விஷாலுடன் செம நெருக்கமாக கவர்ச்சி காட்டி நடித்திருந்தார். படம் ஃபிளாப். இந்த படமும் தெலுங்கு ரீமேக் படம் தான். விஷால் தன் ஆசையை நிறைவேற்ற இந்த படம் எடுத்தார் என்று பேசப்பட்டது.
சிம்பு நயன்தாரா நடித்த வல்லவன் படம் ஏகப்பட்ட சர்ச்சையை எழுந்தது. ஆனாலும் அந்த சர்ச்சை படத்தை வெற்றி பெற வைக்கவில்லை. இருவரும் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள் என்று பேசப்பட்டது. இருவரும் தங்கள் தேவையை பூர்த்தி செய்து கொண்டார்கள். ஆனால் படம் பூர்த்தியாகவில்லை. தாடி வைத்தவன் எல்லாம் தத்துவ ஞானி ஆக முடியாது. ஆனால் சிம்பு தற்போது தாடியோடு அலைகிறார். அடுத்து அமலாபால் சிந்து சமவெளி படத்தில் கேவலமாக நடித்திருந்தார். சர்ச்சை எழுந்தது. ஆனாலும் அந்த சர்ச்சை படத்தை வெற்றி பெற வைக்கவில்லை. கெட்ட பெயர்தான் கிடைத்தது. மாமனாருடன் மருமகள் செய்யும் தவறான செயல் எத்தகைய விபரீதத்தை ஏற்படுத்துகிறது என்பதை கதை இதுவும். ஒரு மலையாள படத்தில் தழுவல் தான். மலையாளிகளுக்குத்தான் இப்படியெல்லாம் யோசிக்க தோன்றும். சர்க்கரை பந்தலில் தேன்மழை பொழிந்தது போல அமலாபாலுக்கு மாமனாராக நடித்தவர் மனநிலை. அடுத்து ஸ்ருதிஹாசன் தனுஷுடன் மூணு படத்தில் மிகவும் மோசமான காட்சிகளில் நடித்திருந்தார். படம் அவுட், கெட்ட பெயர்தான் கிடைத்தது. தனுஷ் ஸ்ருதிஹாசன் இருவரையும் நெருக்கமாக நடிக்க வைத்தது தன் வாழ்க்கையில் தன் தலையில் தானே மண்ணை அள்ளி போட்டு கொண்டு விட்டார் ஐஸ்வர்யா. விபரீத புத்தி முதலுக்கே மோசமாகி போனது. அஞ்சலி மகிழ்ச்சி படத்தில் சம கவர்ச்சியாக நடித்திருந்தார். கௌதம் நடித்து தயாரித்து இயக்கியிருந்தார். அவரின் ஆசை தீர்ந்தது தவிர படம் கல்லா கட்டல, படம் போகல. அடுத்து கருங்காலி படத்தில் படுக்கையறை காட்சியில் மிகவும் ஆபாசமாக நடித்திருந்தார். படம் போகல. ஜெயம் ரவியுடன் சகலகலாவல்லவன் படத்தில் நீச்சல் உடையில் நடித்திருந்தார். படம் ஃபிளாப் தான். கவர்ச்சி நடிகை என்ற பெயரில் அஞ்சலி நடித்தது வீணாக போனது. கரும்பு இனிக்கும் கற்கண்டு சுவைக்கும். அஞ்சலி கரும்பா கற்கண்டா? அடுத்து அடுத்து நாம் பார்க்க போவது ஸ்னேகா. புதுப்பேட்டை படத்தில் விலை மாதுவாக நடித்திருப்பார். மிகவும் ஆபாசமாக நடித்திருந்தார். படம் போகல. அடுத்து பல படங்களில் கவர்ச்சியாக நடித்திருந்தார். அவரை காண்பதற்காக மக்கள் தியேட்டரில் குவிந்தார்கள். ஆனால் ஆபாச நடிகை என்ற பெயர்தான் கிடைத்தது. சினிமாவுக்கு வெளியே அந்த படங்களை வைத்து நிறைய சம்பாதித்தார் என்று சொல்லப்பட்டது. இப்ப வாழ்க்கையில் செட்டில் ஆனார். ஸ்னேகா புத்திசாலித்தனம் பாராட்டத்தக்கது. தோட்டத்தில் பழம் இருக்க தூர போவனோ என்பது போல் ஸ்னேகாவை சுற்றி சுற்றி வந்தது சினிமா கூட்டம். எனவே இந்த பத்து நடிகைகள் கவர்ச்சி மற்றும் ஆபாசமாக நடித்திருந்தார்கள். ஆனால் இதனால் படம் வெற்றி பெற முடியவில்லை. நல்ல கதை, நல்ல ஹீரோ இருந்தால் மட்டுமே சினிமா ஜெயிக்கும். நடிகைகள் சதையை காட்டினால்தான் படம் ஓடும் என்பது வெறும் மாயைதான்.